الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் நம்முடைய எல்லா சகல காரியங்களையும் பொறுப்பேற்று பொருந்திக் கொண்டு வளமான சுகமான ஆரோக்கியமான வாழ்க்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவை அஞ்சி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. எந்த நல் அமல்கள் செய்தாலும் இஹ்லாசோடு மன தூய்மையோடு செய்யக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கி அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், நம் ரஜப மாதத்தினுடைய இது மாதமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ரஜபு மாசத்தை பொறுத்த வரைக்கும் அது சிறப்பான ஒரு மாதம், ஒரு மதிப்புமிக்க ஒரு மாதம், சங்கையான ஒரு மாதம், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய ஒரு மாதம், சங்கை மிக்க மாதம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட சங்கை மிக்க ஒரு மாதத்தில சம்பவங்கள், சத்திய சம்பவங்கள், சத்திய நிகழ்வுகள் நிறைய இந்த மாதத்துல தான் நடந்திருக்கிறது. அதை ஞாபகப்படுத்தும் வண்ணமாகத்தான் இந்த வாரத்தினுடைய ஜும்மாவினுடைய உரை. ரஜப மாதமும் சத்திய நிகழ்வுகளும் என்கிற தலைப்பின் கீழ் இந்த மாதத்திலே நடந்து முடிந்த வரலாற்று சம்பவங்கள், வரலாற்று நிகழ்வுகள், சத்திய மார்க்கத்தினுடைய சத்திய நிகழ்வுகள், அது எப்படியெல்லாம் நடந்தேறியது என்பதை சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ரஜப மாதம் என்பது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது 4 மாதங்கள் கண்ணியமிக்க சங்கையான மாதங்கள், போர் செய்வது தடுக்கப்பட்ட மாதங்கள், போர் செய்வது ஹராம். அந்த 4 மாதங்கள்ல ஒரு மாதம் ரஜபனுடைய மாதம். ரஜப மாதத்தை கண்ணியப்படுத்தணும். அந்த மாதம் வந்துவிட்டால் போர் நடந்து கொண்டிருந்தாலும் அதை நிறுத்திவிட வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம கலகஸ் ஸமாவாதி வல், வானம் பூமி படைப்பதற்கு அது எப்பொழுது படைக்கப்பட்டதோ அப்போதிருந்தே மாதங்கள் என்பது 12. அந்த 12 மாதங்கள்ல 4 மாதங்கள் சங்கை பொருந்திய மாதங்கள், தொடர்ச்சியாக வரக்கூடிய 4 மாதங்கள் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம். ஷாபான் மாதத்துக்கும் ஜுமாதுல் ஆஹிர் மாதத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ரஜபனுடைய மாதம், வரிசையின் பிரகாரம் 7வது மாதம். இந்த ரஜப மாதத்தினுடைய சிறப்புகள் இருக்குதே, வரலாற்றிலே நிறைய சம்பவங்கள் இந்த ரஜப மாதத்திலே நடந்திருக்கிறது.
மார்க்கம் தலையோங்கி நிற்கக்கூடிய சம்பவங்களும் இந்த ரஜப மாதத்திலே நடந்தேறி இருக்கிறது. கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்களும் இந்த உலகை விட்டு சத்திய சஹாபாக்கள் இமாமுகள் பிரிந்ததொரு சம்பவமும் இந்த ரஜப மாதத்திலே நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு ரஜபுல் முதர் என்பதாக சொல்லப்படும். ரஜபுல் முதர் அப்படின்னு சொன்னா ரஜப் என்பது அதனுடைய மாதத்தினுடைய பெயர், முதர் என்பது ஒரு கூட்டத்தினுடைய, ஒரு கோத்திரத்தினுடைய பெயர். இந்த முதர் என்கிற இந்த கூட்டத்தினர்கள் தான் ஆரம்பத்திலிருந்து இந்த ரஜப மாதத்தை கண்ணியப்படுத்தி தொடர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து வந்தார்கள் என்பதற்காக வேண்டிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுல் முதர் என்பதாக சொல்லப்படும். இந்த ரஜப மாதத்திற்கு அறியாமை காலத்துல கண்ணியமும் சிறப்பும் ஒரு பெரிய அந்தஸ்தும் இருப்பதனால கிட்டத்தட்ட சுமார் 15 பேர்களுக்கு மேலாக இந்த ரஜப மாதத்துக்கு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாதங்கள்ல ஒன்று இந்த ரஜபுனுடைய மாதம். ரஜப் என்று சொன்னால் மரியாதை செய்தல், கண்ணியப்படுத்துதல், சங்கையாக நடந்து கொள்ளுதல் என்கிற அர்த்தத்தை கொண்டதுதான் ரஜப் என்பது. ஆரம்பமாக இந்த ரஜப மாதத்துல தான் தபூக் என்கிற போர் நடந்தது. தபூக் என்கிற போர் இருக்குது, அது இஸ்லாத்துல ஒரு முக்கியமானது ஒரு போர். வரலாற்றுல படிச்சிருப்பீங்க, கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. எப்படிப்பட்ட ஒரு போர்! குறைந்த வாகனம், குறைந்த ஆயுதங்கள், கடுமையான வெயிலினுடைய காலம், பேர்ச்சம்பளத்தினுடைய அறுவடையினுடைய நிலை, ஒரு வருடம் பூராவும் உழைத்து அறுவடை செய்யக்கூடிய அந்த நேரத்தில் வந்ததுதான் இந்த தபூக் போர் என்பது. இது ரஜப மாதத்திலே ஹிஜ்ரி 9 நடந்தது. கஷ்டமான போர். அல்லாஹ் குர்ஆன்ல கூற ஃபீ சாஅத்தில் உஸ்ரத் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். கடுமையான நேரத்துக்கு மத்தியிலே உண்டான ஒரு போர் தான் தபூக் போர். இது ரஜப மாதத்தினுடைய நடந்தது ஒரு மிகப்பெரியதொரு போர்.
இந்த போரை பற்றி நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த போரினுடைய சமயத்தில் சஹாபாக்களுடைய நிலையை ஒவ்வொருத்தவரும் வர்ணிக்கிறாங்க. எப்படி எப்படி எல்லாம் இந்த போர் நடந்தது, யாரெல்லாம் இதற்கு பொருளாதார ஏற்பாடுகள் செய்து கொடுத்தார்கள் என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடும் பொழுது, இந்த தபூக் போர்ல அதிகமாக பங்கு கொடுத்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக சொல்லப்படுகிறது. எவ்வளவு கொடுத்தாங்க அப்படி? செலவுனுடைய 3 பாகத்துல 2 பங்கை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் தபூக் போருக்காக வேண்டி. ரஜப மாதத்திலே நடந்த இந்த தபூக் போரினுடைய வரலாற்றில முக்கியமான நிகழ்வாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லும் பொழுது 3 செலவினங்கள் அந்த பகுதிகளில் 2 பகுதியை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியும் இந்த தபூக் போரில் தான் சொல்லப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியும் இந்த தபூக் போரில் தான் சொல்லப்படுகிறது. எப்படியாவது இந்த பொருளை தபூக் போருக்காக வேண்டி கொடுப்பதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முந்திவிடலாம் என்பதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாதி பொருளை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. பாதி பொருளை அவர்கள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஒரு பெரிய குவியலாக இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள், நம்மகிட்ட நிறைய பொருள் இருக்கு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் மிஞ்சி விடலாம், அவர்களை இன்றைக்கு நாம் ஜெயித்து விடலாம் என்பதாக நினைத்து அந்த ஆவலிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவின் வெளிச்சம், உருவாக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொருள் அது யாருடைய அந்தஸ்தை உயர்த்துகிறது, எப்படி உயர்த்தும், எப்படி அவரை வெற்றி பெறச் செய்யும் என்பதில் மிகவும் அவர்கள் ஆழமாக சிந்திக்கக்கூடியவர்கள். யார் எவ்வளவு பொருள் கொண்டு வந்து கொடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா, அந்த பொருள் நிறைய இருக்கு, இந்த பொருள் கம்மியா இருக்கு, நீங்க நிறைய கொடுத்திருக்கீங்க அப்படின்னு வரலாற்றுல எழுதுவாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி கேட்கல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறாங்க, தோழர் அவர்களே, உங்களுடைய வீட்டாருக்கு நீங்க எதை விட்டுட்டு வந்தீங்க? உங்களுடைய வீட்டுடையவர்களுக்கு எதை நீங்கள் கொடுத்து வந்தீர்கள்? எதை அவர்களுக்காக வேண்டி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுவையும் ரசூலையும் தான் விட்டுட்டு வந்திருக்கிறேன். குறைவான பொருள் தான், ஆனால் அங்கு விட்டுட்டு வந்தது எது, யாரை? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல இதே கேள்வியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. உமர் அவர்களே, உங்களுடைய வீட்டில் யாரை நீங்கள் எவ்வளவு பொருளை விட்டுட்டு வந்தீர்கள்? அல்லாஹ்வின் தூதரே, இது மாதிரி ஒரு பங்கு பாதி அங்க இருக்குது அவர்களுடைய தேவைக்காக வேண்டி. அல்லாஹுவையும் ரசூலையும் விட்டுட்டு வந்தே அப்படின்னு சொல்லக்கூடியவர், பாதி பொருளை என்னுடைய குடும்பத்தாருக்கு விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தருணத்திலும் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைக்கிறார்கள், எக்காரணத்திலும் எத்தருணத்திலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிஞ்ச முடியாது. ஒருவர் தன்னிடத்துல இருக்கக்கூடிய 100 ரூபாய் இருக்குது, 100 ரூபாய் இருக்குது, அதுதான் அவரிடத்துல இருக்கக்கூடிய பணமே, வேற பணம் இல்லை. அதை முழுவதுமாக தர்மம் செய்கிறார். ஒருவரிடத்துல 1000 ரூபாய் இருக்கிறது, அதுல 500 ரூபாய் தர்மம் செய்கிறார். எவர் சிறந்தவர்? தன்னிடத்துல அல்லாஹ் ரசூல் தன்னை பாதுகாத்துக் கொள்வார்கள், அவனுடைய வழியிலே நாம் செல்வோம் என்று முழுவதுமாக தர்மம் செய்தவர். பாதியை வைத்துக் கொண்டு பாதியை கொடுக்கக்கூடியவர். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே இப்படி தர்மம் செய்தவர்களுக்கு எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் கிடையாது, உயர்ந்த அந்தஸ்து உண்டு. அல்லாஹ் அவர்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுப்பான். வரலாற்றில் ஏன் இப்படி பதிவு செய்கிறார்கள் ஏற்ற தாழ்வோடு என்று பார்த்தால், இன்றைக்கு காலங்கள் படிப்பினை உள்ள காலங்களாக மாறணும். இஸ்லாத்திற்கும் மார்க்கத்திற்கும் கொடுப்பதற்கும் வாங்குவதற்கும் எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலும் மார்க்கம் அப்படிங்கிற ரீதியில செலவழிப்பதற்கு எவ்வளவு யோசிக்கிறோம் நாம். எவ்வளவு மதரசாவுங்க, மதரசா ஏழை குழந்தைகள் படிக்கிறாங்க, மதரசாவுல எத்தியமான குழந்தைகள் ஓதுறாங்க, அவர்கள் வருங்காலத்துல பெரும் ஆலிம்களாக ஆக போறாங்க. பள்ளிவாசல் காட்டப்படுகிறது, முஸ்லிம் பெண் மக்கள் அவர்களுடைய நிலைமைகள் மிகவும் மோசமாக இருக்கிறது, அவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு வரும்போது நான் எதை கொடுப்பது, என்னிடத்துல என்ன இருக்குது, நான் கொடுப்பதற்கு ஒன்றுமே என்னிடத்துல இல்லையே.
சமூகத்தினுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கும், இன்றைக்கு சமூகத்துக்காக வேண்டி சிறைவாசம் புகுந்திருக்கிறார்களே நம்முடைய தோழர்கள், அவர்களுடைய பொருளாதாரத்திலே எவ்வளவு நம்மிடத்திலே கையேந்துகிறார்கள். பொருளாதாரம் உதவி செய்து அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கும் அவருடைய குடும்பத்தாரோடு சந்தோஷமாக வாழ்வதற்கும் ஏதாவது பொருளாதார உதவிகள் நம்மால் செய்ய முடிகிறதா? இஸ்லாத்துக்காக வேண்டி போரிட்டவர்கள், இஸ்லாத்துக்காக வேண்டியே அவர்கள் சிறைபிடிக்கப்பட்டவர்கள், முஸ்லீம் என்பதற்காக வேண்டிய. இதனுடைய வரலாற்று படிப்பினைகள் இன்றைக்கு இந்த ரஜப மாதத்தினுடைய படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கிறது. தபூக் போர் என்பது மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற போர். அதுல சொல்லப்படுகிறது, 3 சஹாபாக்களுடைய வரலாறுகள் சொல்லப்படுகிறது. அவர்கள் போருக்கு போகாமல் தங்கிவிட்டார்கள். காரணம், அவர்களுடைய அந்த பொருளாதாரம் அவர்களை பின்தங்க செய்தது. அல்லாஹ் அவர்களை மன்னித்தான், அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். கடைசி இறுதி முடிவாக அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். இருந்தாலும் நம்முடைய நிலைமை என்பது இன்றைக்கு அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, இது போன்ற சில தருணங்களிலே நாம் சில காரணங்களுக்காக வேண்டி கொடுப்பதையும் தர்மம் செய்வதையும் நாம் பின்வாங்கி விடுகிறோம். நினைத்து பார்த்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து இது போன்ற காரியங்களிலே நான் நிறைய உதவிகள் செய்வேன் என்கிற ஒரு உடன்படிக்கை அல்லாஹ்விடத்தில் தௌபாவோடு நாம் உறுதி கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு சம்பவம் இந்த ரஜபு மாதத்திலே நடந்தது. ஆரம்பமாக இஸ்லாத்தினுடைய மக்காவினுடைய காலங்கள், எதிரிகளுடைய பல தொல்லைகள், சிரமங்கள். சில சஹாபாக்களை கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தியோப்பியாவுக்கு நீங்கள் ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். அபிசினியாவிற்கு, ஹபஷா என்பதாக சொல்லப்படும் அபிசினியாவிற்கு நீங்கள் ஹிஜ்ரத்து போய்விடுங்கள். அந்த மன்னிடத்தில் யாருக்கும் அநியாயம் செய்யப்படாது, நீதிவானாக இருக்கிறார், அங்கள் நீங்க நிம்மதியாக இருக்கலாம், அந்த நாட்டுக்கு நீங்கள் போய்விடுங்கள் என்பதாக முதல் முதலாக மதினாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் மதினாவுக்கு ஹிஜ்ரத் வருவதற்கு முன்னால் அபிசினியாவுக்கு சென்றதுதான் முதல் ஹிஜ்ரத். சஹாபா தோழர்கள் குடும்பத்தோடு கப்பல் பயணம், அதுவும் வரலாற்றில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஹிஜ்ரத்தாக சொல்லப்படுகிறது. சஹாபாக்கள் பேசிக் கொள்வார்கள், நாங்கள் எல்லாம் கால்நடை பயணமாகத்தான் ஹிஜ்ரத் செய்து வந்தோம், ஆனால் நீங்கள் கப்பல் பயணமாக ஆரம்பத்திலேயே நீங்கள் ஹிஜ்ரத் செய்து போய்விட்டீர்கள். கப்பல் பயண ஹிஜ்ரத் என்று சொன்னால் அபிசினியாவுடைய ஹிஜ்ரத் தான்.
அந்த அபிசினியாவுடைய ஹிஜ்ரத் என்பது இந்த ரஜப மாதத்திலே நடந்தது. நஜ்ஜாஷிங்கிற மன்னர் நிம்மதியோடு மக்களிடத்திலே நியாயமான முறையிலே நீதமான முறையிலே நடந்து கொள்கிறார். யாரும் அவருடைய ஆட்சியின் கீழ் அநியாயம் செய்யப்படவில்லை. ஆகையினால் அங்கு சென்று நீங்கள் நிம்மதியோடு இருங்கள் என்பதாக கிட்டத்தட்ட 7 வருடம் 8 வருடங்கள் முஸ்லிம்கள் அங்கு இருந்தார்கள். அதற்கு பின்னால் மதினாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு வந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் சஹாபாக்கள் அங்கிருந்து மதினாவுக்கு வந்து விட்டார்கள். இப்படியாக முதல் ஹிஜ்ரத் என்பது அபிசினியாவிற்கு சென்ற இந்த சம்பவம் இந்த ரஜப மாதத்திலே நடந்தது. 2. மூன்றாவது, நாமெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறோமே இந்த தொழுகை, மியராஜ் என்கிற விண்ணுலக பயணம் ரஜப மாதத்திலே நடந்தது. அல்லாஹ்விடத்திலே நேரடியாக நாம் பேசக்கூடிய ஒரு நிலை என்பது இந்த தொழுகையில இருந்து கொண்டிருக்கிறது. மனிதனுக்கும் அல்லாஹ்வுக்கும் கனெக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இந்த தொழுகை. தொழுகையில ஒரு மனிதன் நின்று விட்டால் அல்லாஹுவோடு அவன் சேர்ந்து விடுகிறான், அல்லாஹுவோடு இணைந்து விடுகிறான். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த மியராஜ் நடந்த ஒரு சம்பவம் இருக்குதே, இது ரஜப மாதத்திலே நடந்தது. தொழுகை ஒன்று இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நாம் எப்படி பேசுவது, நம்முடைய தேவைகளை எப்படி பூர்த்தி செய்து கொள்வது, அல்லாஹ்விடத்தில் எப்படி நம்முடைய இபாதத்துகளுடைய ரீதியாக அல்லாஹ்வை தொடர்பு கொள்வது என்று கேள்விக்குறியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மியராஜினுடைய நிலை என்பது இந்த ரஜப மாதத்திலே உருவானது. நான்காவதாக யர்மூக் என்கிற ஒரு பெரிய யுத்தம். இதுலதான் ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் படை தளபதியாக இருந்து கொடிகளை அடுத்தடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய அவர் ஷஹீதாகிட்டால் இன்னொருவர், இன்னொருவர் ஷஹீதாகிட்டால் இவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தார்களே, அந்த யர்மூக் என்கிற அந்த போர் ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய தளபதியாக இருந்தது ஒரு போர். எதுவும் ரஜப் மாதத்தில் தான். அதற்கு பின்னால் ஐந்தாவதாக சிலுவை போர். கிட்டத்தட்ட 88 வருடங்கள் பைத்துல் முகத்தஸ் வாங்க சொல்லப்படாமல் தொழுக வைக்கப்படாமல் இருந்தது நசாராக்களிடத்திலே, கிறிஸ்துவர்களிடத்திலே. அதை மீட்கப்பட்டு முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரத்தை கொடுத்தது, வாங்கி கொடுத்ததும் இந்த சிலுவை போர் தான். அதுவும் இந்த ரஜப் மாதத்தில் தான் நடந்தது. இப்படியாக ஏராளமான சம்பவங்கள், ஈரமான சம்பவங்கள், பசுமை நிறைந்த சம்பவங்கள் இந்த ரஜப் மாதத்திலே நடந்திருக்கிறது. யாகம் படுத்துதல், யாபகம் ஊட்டுதல், இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியும் மனித மாண்புகளும் சமுதாயத்தினுடைய கண்ணியமும் ரஜப் மாதத்தினுடைய நிலைமை என்ன, ஏன் அதற்கு இவ்வளவு சிறப்புகள் என்று கேட்பவர் கூடியவர்களுக்கு இது மிகப்பெரியதொரு பதிலாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல ரஜப் மாதம் என்பது அது போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு மாதம். ஆனால் அன்றைய அந்த அறியாமை காலத்துல ரஜபு மாதத்தை தள்ளி கூட வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. முன்பின் செய்து கொள்வார்கள் ரஜப் மாதத்தை. ஏன்னு சொன்னா போர் நடந்துகிட்டு இருக்கும் அல்லது நடக்க இருக்கும், ரஜப் மாதம் வருகிறது நிறுத்தணும் அப்படிங்கிறதுனால நிப்பாட்ட மாட்டாங்க. ரஜப் மாதம் முன்னாடியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி போர் நடந்து கொண்டே இருக்கும். இப்படியாக அறியாமை காலத்துல செய்தது ஒரு சம்பவம் எல்லாம் உண்டு. ஆனால் அதை விட்டும் முழுமையாக பாதுகாத்து வந்தவர்கள் இந்த முதர் என்கிற இந்த கோத்திரத்தினர்கள் தான். ஆகையினாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுல் முதர் என்பதாக சொல்வார்கள். இதை வரலாற்றிலே படிக்கும் பொழுது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 150 வஃபாத் ஆகிறார்கள். ஹிஜ்ரி 150. அவர்கள் வஃபாத் ஆகக்கூடிய அந்த மாதம் ரஜபுனுடைய மாதம். அந்த நாளையிலே ஷாஃபி இமாம் அவர்கள் பிறக்கிறார்கள் 150. இமாம் அபு ஹனீஃபா அவர்களுடைய வஃபாத்தும் ஷாஃபி அவர்களுடைய பிறப்பும் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பிறப்பும் ஒரே மாதத்திலே நிகழ்ந்தது, ஒரே நாளையிலே. அதுவும் இந்த ரஜபனுடைய மாதம் தான். இப்படியாக நிறைய சம்பவங்களை இந்த ரஜப மாதத்துல சொல்லிக் கொண்டே போகலாம். இன்னொரு விஷயமும் வரலாற்றில் எழுதுகிறார்கள், இந்த ரஜப மாசத்துல துவா ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. அநியாயம் செய்தவர்களுக்கு எதிராக துவா செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னா உடனடியாக இந்த ரஜப மாசத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு நீயத்தும் இருந்து வந்த ஒரு சம்பவம் இந்த ரஜப மாதத்திலே இருந்திருக்கிறது. என்று சொன்னா கண்ணியமான மாதம், அல்லாஹ் இந்த மாதத்துல துவா செய்தா ஏற்றுக்கொள்ளுவா அப்படிங்கிற ஒரு நிலைமையை அறிந்து நிறைய மக்கள் ரஜப மாதம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா துவா செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையும் இந்த ரஜப மாதத்திலே இருந்தது. யாரெல்லாம் அநியாயம் செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒன்று கூட்டி இந்த ரஜப மாதம் வரட்டும், நாம் துவா செய்வோம் என்று எதிர்பார்த்திருந்த மாதமும் இந்த ரஜபனுடைய மாதமாக இருந்திருக்கிறது.
ஆகினால் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதங்கள். ஏற்கனவே சொன்னது போன்று 4 மாதங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது சிறப்பிற்குரிய கண்ணியமான மாதங்கள் என்பதாக. அதுல ஒன்றுதான் இந்த ரஜபனுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகினால் இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்தணும். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அமல்களை நாம் அதிகப்படுத்தணும். இந்த ரஜப மாசத்துல நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த ரஜபும் ஷாபானும் ரமலானுடைய ஒரு முன் ஏற்பாடு செய்வதற்குரிய ஒரு 2 மாதங்கள் இருப்பதனால் அது ஷாபானுடைய மாசம், அதே போல ரஜபனுடைய மாசம், 2 மாசம் நாம் அந்த ரமலானுக்காக வேண்டி தயாரிப்பினுடைய மாதங்களாக இருக்கிறது. ஆகையினால நாம் ஒவ்வொரு நேரமும் நாம் இந்த துவாவை செய்வோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் அப்படிங்கிற இந்த துவா பரக்கத்து ரஜப் மாசத்துல, ஷாபான் மாசத்திலையும் பரக்கத்து வேண்டும். அல்லாஹ் ரமலான் மாசத்தை முழுமையாக எங்களுக்கு தரணும் அப்படிங்கிற துவாவை அல்லாஹ்விடத்துல ரஜப் மாசத்திலிருந்து நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் ரஜப் மாசத்தினுடைய எல்லா சிறப்புகளையும், வரக்கூடிய ரமலான் மாசத்தினுடைய அனைத்து சிறப்புகளையும் அனைத்து கடமைகளையும் நிறைவேற்றக்கூடிய நிறைய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.